ஹை வாங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம். கோயிலுக்கு பாயசம் செஞ்சு தரேன்னு எங்கள் பெரிய பொண்ணு வேண்டிட்டாங்களாம். அதனால் செய்கிறாங்க இப்போது. ஒரு 50, எவ்வளோ பேர் கவிசி? 50 பேரா 100 பேரா? என்னக்கிட்டு எத்தனை கிலோ பாசி பருப்பு பாருங்க. ஸ்டவ் எடுத்து கீழே வச்சுருக்காங்க. கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோ பிடிச்சி ஊற்றுறாங்க. 2 கிலோ பாசி பருப்பா அம்மா? 2 கிலோ பாசி பருப்பா? 2 கிலோவா? 2.5 கிலோ பாசி பருப்புங்க. எப்படியும் ஒரு 60-70 பேர் பாயசம் குடிக்கலாம். காஃபி டம்ளரில் கொடுக்க போகிறோம். அப்படியே எங்கள் வீடே கல்யாண வீடு மாதிரி எங்களுக்கு தான் எல்லாமே. இந்த ஊரே வீடு நிறைய பண்டிகை தான். இது ரொம்ப பெரிய பண்டிகை இந்த ஊரில். நேற்று வந்து சத்தாபுரம் நைட்டு. இப்போ எல்லாம் கோயிலுக்கு போகிறாங்க பாருங்க. எங்கள் பாட்டி வீட்டு பண்டிகை. இப்போ அவங்க பாயசம் வச்சு தரேன்ட்டு அக்கா பொண்ணு பெரிய வேண்டிட்டா. அதுக்கு பாயசம் ரெடி ஆகுது. இது ரெண்டாவது பொண்ணுடைய பொண்ணு. இது ரெண்டாவது பேத்தி. பெரிய பேத்தி பாசி பருப்பு கழுவிட்டு இருக்கு. இது அக்காவு கடைசி பொண்ணு. இவ நடு பொண்ணு. கேவலமாக. இது டீச்சர் அம்மா. அச்சோ. அது பிடிச்சிட்டு அவங்களெல்லாம். அதுதான் பாருங்க நடு பொண்ணு, பனைமரத்துப்பட்டியில் பூந்தோட்டத்துக்காரம்மா. அவங்க நிறைய வீடியோவில் வருவாங்க. ஒரு வீடியோவில் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாங்களே. 10,000 பேர் என்னமோ பார்த்துட்டாங்களே இது வரைக்கும். உங்கள் வீடியோ தான் நைட்டிங்கிற நைட்டி போட்ட வீடியோ தான் 10,000 பேர் பார்த்துட்டாங்க வீடியோவே. இங்கே பாருங்க கொள்ளு பேத்தி அம்மா. அங்கே பாருங்க, தோட்டத்தில் வளர்ற பிள்ளைங்களே அது வேலை பாருங்க. தோட்டத்தில் வளருது பாருங்க. அங்கே பாருங்க, 2, 2.5 வயசு தான் ஆகுது. அம்மா கை மேலே. அப்போ வெல்லம் பாசிப்பருப்பு பாயசம் ரெடி ஆயிட்டிருக்கு. 2 கிலோ வெல்லம். பாருங்க, அங்கே பனமரத்துப்பட்டியிலேருந்து பழம் வந்திருக்கு. தோட்டத்து பழம், பழம் தேங்காய் எல்லாம் அங்கே தோட்டத்துலேருந்து வந்திருக்கு. பெரிய பொண்ணு பூண்டு வெங்காயம் எல்லாம் அங்கேருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இஞ்சி 2 கிலோ எல்லாம். நாங்கள் வந்து பழம் வகை வாங்கிட்டு வந்தோம். அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால எல்லாம் ஆளாளுக்கு பொண்ணுங்கெல்லாம் எல்லாம் எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த பாயசம் ஆனோடனே எல்லாம் குளிச்சுட்டு கோயிலுக்கு போக போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு இன்னைக்கு கோயிலில் கூழ் ஊற்றுவாங்க 12, 2 மணி வரைக்கும். இந்த மாதிரி வேண்டிக்கிறவங்க பாயசம் எல்லாம் வச்சு கொண்டாந்துருவாங்க. கூழ் நிறைய பேர் கொண்டாந்து கொடுப்பாங்க. வாங்க பாயசம் எப்படி செய்கிறாங்க பாலாம். உலக்காஞ்சோடனே பாசிப்பருப்பு போட்டு நல்லா குளற வேகணும். வெந்த பின்னாடி வெல்லம் போட்டு பால் ஊற்றி ஏலக்காய் முந்திரி திராட்சைலாம் நெய்யில் போட்டு நல்லா வறுத்து கொட்டி நல்லா பாசிப்பருப்பு வந்து குளற வேக வச்சிடணும்.
நாங்கள் எப்படி செய்கிறான்னு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் நிறைய பார்க்குறீங்க, எல்லாருக்கும் ஒரு நன்றி. சூப்பராக சாமிக்கு கொடுக்கறதுக்காக மாரியம்மன் கோயிலுக்கு போகிறோம். இங்கேருந்து 1 கிலோமீட்ரு. நல்லா வச்சு எடுத்துகிட்டு காரு, எல்லோரும் காரு இருக்குது, எல்லோரும் காரில் வந்திருக்காங்க. அதனால் காரில் வச்சு எடுத்துகிட்டு போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வரோம். கொடுக்கறதையும் எடுக்கிறோம். பாருங்க, பாயசம் ரெடி ஆகிட்டு இருக்குது. எல்லாம் இந்த பாயசம் வைக்கிறதுக்கு எத்தனை பேர் எங்கெல்லாம் ஒன்றுங்களும் காணோம். இங்கே பாருங்க, எல்லாம் எல்லாம் அழுக்காக இருக்காங்களா, அதனால வீடியோக்கு வர மாட்டேங்க.
அத்தை எங்க வாங்க, அத்தை கூப்பிடுறாங்க.
பாயசம் கொதிக்குது பாருங்க. பாசி பருப்பு வெல்லம் போட்டுச்சாடா, கண்ணை அசத்துட்டம் போட. பாருங்க, இங்க ஒருத்தர் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க பாருங்க, அழுக்கா இருக்காங்களாம், அதனால போய் ஒளிஞ்சிட்டாங்க. எல்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்குதுங்க. அங்க 2 பேர் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க, பேத்தி 2 பேரும். பேராண்டி தான் பாயசம் சூப்பராக ரெடி பண்ணிட்டு இருக்காரு. பாருங்க, செமையாக பாயசம் ரெடி ஆயிடுச்சு. அது வேண்டிட்டாங்களாம் எல்லாரும் கொடுக்கறதுக்காக. அதனால இப்போ எல்லாம் பாயசம் செஞ்சு இவங்க எல்லாம் குளிச்சு ரெடியெல்லாம் ஒவ்வொருத்தராக ரெடியாகுங்க. அம்மா அடி பிடிச்சிட்டு போ, ஜாக்கிரதை, ஸ்லோ பண்ணிக்கோங்க. வாசனை வந்துச்சு நல்லா. அவ்வளோதான், நுரெல்லாம் அடங்கிடுச்சு. அவ்வளோதான் பாயசம். உள்ளே எடுத்துகிட்டு போய் ஆற வைங்க, ஏன்னா எடுத்துகிட்டு போக முடியாது, கொதிக்கு சாமி. இது முந்திரி திராட்சை எல்லாம் போட்டிங்களா? அவ்வளோதான், முடியாச்சுங்களாம். பாயசம் ரெடி பாருங்க. எல்லாம் முந்திரி திராட்சை ஏலக்காய் எல்லாம் போட்டாங்க. எல்லாம் ஒரு கூட்டமே செஞ்சு முடிச்சிருக்குது. இதை இப்போ கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகணும், எல்லாம் ரெடி ஆகி. பாருங்க, எங்கள் பொண்ணு பாயசம் எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. என் பையன் மாமா கொடுங்க அப்படியே. எங்கள் மாமா பையன். ரொம்ப வலி வலி கொடுக்கா, கை மேலே ஊற்றிக்குவாங்க.
நான் வாங்கிட்டு இருக்கிறேன். அங்க பாருங்க, வரீங்களா பாருங்க, இங்க பின்னாடி இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுங்க.
அண்ணனுக்கு கொடுங்க.
எங்கள் பொண்ணு வீட்டு பாயசம் காய்ச்சிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. சூப்பர் நவீன். எங்க அர்ச்சனா? உருளு தண்டனை போடுறாங்க பாருங்க. இவ சாமிகிட்ட வேண்டிட்டு போடுவாங்க. அம்மா தாயே ஓம் சக்தி. பாயசம் காய்ச்சி கொண்டாந்து எல்லாருக்கும் தரம் பாருங்க.